ஆயுர்வேதம் ஒரு பொக்கிஷம், நம் ஆயுள் நீட்டிக்கும் அற்புதம்.
டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
வர இருக்கிற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் தமிழ்நாட்டில் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பாக போட்டியிடுகின்ற எங்களது தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய தலைமையேற்றிருக்கின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் இ பி எஸ் அவர்கள் மற்றும் அகில இந்திய நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள், நமது தமிழ் மாநில காங்கிரஸ் ஐயா ஜி கே வாசன் அவருடைய தலைமையிலான தமிழ் மாநில காங்கிரஸ், பாட்டாளி மக்கள் கட்சி தலைமை அன்புக்குரிய அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மற்றும் அண்ணன் ஜான் பாண்டியனுடைய தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம், நீதி கட்சியின் தலைவர் அண்ணன் ஏ சி சண்முகம் அவர்கள், ஐக்கிய ஜனநாயக கட்சியினுடைய சார்பாக மதிப்புக்குரிய பாரிவேந்தர் அவர்கள் மற்றும் நமது கூட்டணியில் இணைந்திருக்கிற
ஓ, ஃபார்வர்ட் பிளாக் திருமாறன் ஃபார்வர்ட் பிளாக்
நமது தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக்கினுடைய தலைவர் மதிப்புக்குரிய திருமாறன் அவருடைய தலைமையிலான ஃபார்வர்ட் பிளாக் கட்சி
அனைத்து ஃபார்வர்ட் பிளாக்.
மற்றும் அனைத்து ஃபார்வர்ட் பிளாக் மற்றும் இன்னும் பல சமுதாய அமைப்புகளுடைய ஆதரவோடு தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்கின்ற தேர்தலாக இந்த தேர்தல் அமையவிருக்கிறது.
அம்மா
அதற்கான அடிப்படையான முதல் பொதுக்கூட்டம்
அம்மா
அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் மதிப்பிற்கு மரியாதைக்குரிய எங்களுடைய அன்புக்குரிய அண்ணன் டி டி தினகரன் அவர்கள்.
சொல்லுங்க ஐயா. வணக்கம் ஐயா.
இதற்குரிய முதல் கூட்டம் சென்னை மதுராந்தகத்திலே மிக பிரம்மாண்டமான முறையில் நடைபெற்றது.
ஓகே ஓகே, அஞ்சு நிமிஷத்துக்கு கிளம்பு.
அதை பொதுக்கூட்டம் என்றே சொல்ல முடியாது.
ஓகே, வந்து நன்றி.
மிகப்பெரிய பொதுக்கூட்டம் என்று ஆரம்பித்து அது மாநாடாக முடிந்தது. அதிலும் மைல்கள் கணக்காக பிரைம் மினிஸ்டர் வந்து போன பிறகு கூட வேன்களும் கார்களும் பொதுமக்களும் அந்த இடத்தில் வந்து குவிந்தது. இன்னைக்கு ஆளுங்கட்சி திராவிட மாடல் ஆட்சிக்கு ஒரு பெரிய பேர் பேரிடியாக அமைந்திருக்கிறது. அதனைத் தொடர்ந்து தென்பாண்டி மண்டலத்தின் தலைநகராக இருக்கக்கூடிய இந்த மதுரை மண்ணில் நெற்றிக்கண் பிற நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே என்று சொன்ன இந்த மதுரை மண்ணில் மீண்டும் நீதி கேட்டு பாரத நரேந்திர மோடி அவர்கள் இந்த பொதுக்கூட்டத்தில் கலந்து கொள்ள இருக்கிறார்கள். வருகிற ஒன்னாம் தேதி இந்த கூட்டத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி அனைத்து தலைவர்களும் கலந்து கொள்வார்கள். இந்த கூட்டமல்ல, இதுவும் ஒரு மாநாடு போலே அமையும். மதுரையில் எந்த நிகழ்ச்சி அமைத்தாலும் அது மீனாட்சி அம்மனுடைய அருளாலே அந்த ஆட்சி தானாக மாறி நல்லாட்சி மலரும். அந்த ஆட்சி தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய தலைமையில் அண்ணன் இ பி எஸ் அவருடைய தலைமையிலே வர இருக்கிறது. மக்களும் தயாராக இருக்கிறார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், இது அஹ், என்ன நடக்க போகுதுன்றது ஒரு கன்ஃபார்ம் ஆயிடுச்சுங்களா? ஷெடியூல்லாம்?
ஆமா, அதாவது இது பொதுக்கூட்டமா மாநாடாங்கிறது மக்கள் தீர்மானிப்பாங்க. ஆனால் ஒருவேளை ஒரு அரசு நிகழ்ச்சியும் கூட அதில் இருக்கலாம்.
ஏய்.
நீங்க என்ன ஏம் பண்றீங்களோ அது இருக்கும்.
சரிங்க சார். இப்போ இது தேசிய ஜனநாயக கூட்டணி வந்து ஒரு கூட்டணியாகவே வடிவம் பெறல அப்படின்னு திருமாவளவன் ஒரு சொல்றாரு.
அதாவது இப்ப நாங்க உறுதியா இருக்கோம். எங்க அண்ணன் இபிஎஸ் முதலமைச்சர், பாரதிய ஜனதா கட்சி, சரியா, தமிழ் மாநில காங்கிரஸ், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் தம்பி திருமாறன், நீதி கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி, ஐக்கிய முன்னணி முன்னேற்ற ஐக்கிய முன்னணி கழகம்,
இந்திய ஜனநாயக இந்திய ஜனநாயக பார்வை.
சாரி இந்திய இந்திய ஜனநாயக பாரிவேந்தர் தலைமை இந்திய ஜனநாயக கட்சி, நம்ம மதிப்புக்குரிய ஜான் பாண்டி அவர்கள். இதுக்கு மேல உங்களுக்கு என்ன கூட்டணி வேணும்னு நினைக்கிறீங்க?
இல்ல, வடிவமா ஒரு கெமிஸ்ட்ரியா ஒரு ஒர்க் ஆகல, அப்படி ஃபார்ம் ஆகலன்ற ஒரு கமெண்ட் அவங்க சொல்றாங்க.
நீங்க என்ன ஒன்னு நினைச்சு பார்க்கணும். இன்னைக்கு மாணிக்கம் தாகூர் டெய்லி டிவியில பேட்டி கொடுக்காரு. இந்திய தேசிய காங்கிரஸ் டெய்லி டிவியில பேட்டி கொடுக்காரு. திமுக சட்டமன்ற உறுப்பினர் தளபதி பேசின பேச்சுக்கு திமுக வருத்தம் தெரிவிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது வடிவம் பெறுதா இல்லையா? கூட்டணி மந்திரி சபை கொடுக்க முடியாது, ஒத்து வராதுன்னு சொல்றாரு. அப்போ அது வடிவம் பெற்றிருக்கா பெறலையா? நாங்கள் இப்ப எங்களுடைய வடிவத்தை பாத்தீங்களா? இப்போ மதுரையிலே எப்படி இருக்குன்னா சென்னை முழுவதும் என்ன எப்படி இருக்கும்? ஆக முதலமைச்சருக்கு ஒரு வடிவம் இல்லாம இருக்கிறார். ஏன்னா ஒரு ஆட்சி முற்று பெறல. ஐநூத்தி இருபத்தஞ்சு தேர்தல் அறிக்கை சொன்னாங்க. கிட்டத்தட்ட ஒரு எழுபது தேர்தல் அறிக்கையை தவிர மீதி ஒரு தொண்ணூறு தேர்தல் அறிக்கை பார்ட்லி நிறைவேற்றிருக்காங்க. மீதி எல்லாமே நிறைவேற்றப்படலை. இன்னைக்கு மருத்துவமனையில செவிலியர்களாக இருக்கட்டும், துப்புரவு பணியாளர்களாக இருக்கட்டும், இன்னைக்கு இடைநிலை ஆசிரியர்களாக இருக்கட்டும், அரசு ஊழியர்களுடைய ஓய்வூதிய பென்ஷனாக இருக்கட்டும், எதுவுமே முற்று பெறல. ஒரு முற்று பெறாத ஒரு ஆட்சி, தேர்தல் அறிக்கை நிறைவேற்றாத ஒரு ஆட்சி. இது எல்லாத்துக்கும் மேல ஒரு நாட்டுல சட்டம் ஒழுங்கு ரொம்ப முக்கியம். ஒரு டிஜிபியை கூட போட முடியல அந்த அரசாங்கத்திற்கு. ஒரு டிஜிபி கூட போட முடியல எப்படின்னா சட்டம் ஒழுங்கு எப்படி பாதுகாக்க முடியும்? சாத்தான்குளத்துல ஒரு லாக்அப் டெத் மரணம் நடந்தது. அதுக்கு தமிழ்நாடு முழுவதும் குய்யோ குய்யோன்னு குதிச்சாங்க. ஆனா இன்னைக்கு பக்கத்துல சிவகங்கையில அஜித் மரணத்துக்கு என்ன பதில் சொல்ல போறாங்க? முப்பத்தி மூணு லாக்அப் டெத் மரணங்கள் நடந்திருக்கு. முப்பத்தி மூணு லாக்அப் டெத் மரணங்கள். சரி, ஒரு போலீஸுக்கு போய் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க போனா கூட அந்த பெண்களையும் ஜாதி ரீதியா திட்டுறாங்க. அவர் பாலியல் ரீதியா வேற கொடுமை செய்யறாங்க. ஒரு போலீஸ்காரரே ஒரு போலீ காவல்துறை பெண் பெண் அதிகாரி டீஸ் பண்றது, பாலியல் வன்கொடுமை பண்றதும் யாருடைய ஆட்சி நடக்கு? இங்கதான் நடக்கு. சரி, பள்ளிக்கூடத்துக்கு போறா எல்லாரும் புத்தகத்தை தூக்கிட்டு போவாங்க, இங்க கஞ்சாவை தூக்கிட்டு போறாங்க.
பீர் பாட்டில தூக்கிட்டு போறாங்க. டாஸ்மாக் கடையை குறைப்போம்னு சொன்னாங்க, படிப்படியா குறைப்போம்னு சொன்னாங்க. நம்ம அன்புக்குரிய சகோதரி கனிமொழி அவர்கள் கூட சொன்னாங்க, எல்லாம் நம்ம குடிச்சிட்டு எல்லாம் வீணா போறாங்க, இறந்து போறாங்க அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டாங்க. ஆனா இன்னைக்கு மதிப்புக்குரிய சகோதரி கனிமொழி என்ன சொல்றாங்கன்னே தெரியல. அவங்களும் இன்னைக்கு ராகுல் காந்தியை போய் காம்ப்ரமைஸ் பண்றாங்க. அப்ப எதுக்கு எந்த கூட்டணி ஒத்து வரல, எது வடிவம் பெறல? காங்கிரஸ் கட்சி திமுக இருக்குமா இருக்காதாங்கிறது கேள்விக்குறியா இருக்கு இன்றைக்கு.
சார், நீங்க வருத்தம் தெரிவிக்கணும் ராமதாஸ் சொல்லியிருக்காரு.
என்ன பொறுத்த மட்டும் தனிப்பட்ட முறையில யாருடைய மனதும் புண்படக்கூடாதுன்னு நினைக்கக்கூடியவன், அவ்வளவுதான்.
சார், இப்போ தொடர்ச்சியா விஜய் அவருடைய கூட்டங்கள்ல வந்து கடுமையா பாஜகவையும் சேர்த்து விமர்சிச்சுட்டு இருந்தாரு, கொள்கை எதிரின்ற அடிப்படையில. ஆனா இப்போ
யாரு யாரு விமர்சிக்கிறாங்க?
விஜய் இல்ல
அவங்களுக்கு ஏதாவது அவங்களுக்கு ஏதாவது கொள்கை இருக்குதா? அவங்களுக்கு இருக்க கொள்கையை முதல்ல ஒரு புஸ்தகம் போட்டு இது எங்களுடைய கொள்கை, இந்த கொள்கைக்கு மாறானது பாரதிய ஜனதா கட்சி அப்படின்னு சொன்னா பரவாயில்ல. கொள்கைன்னு மட்டும் வெறும் பேப்பர்ல மட்டும் எழுதி வச்சிருந்தா எப்படி அதை ஒத்துக்கொள்ள முடியும்?
சார், தமிழக முதல்வர் தமிழக அணிக்கா டெல்லி அணிக்கா அந்த போட்டின்ற மாதிரி தான் இருக்கும் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல்னு சொல்றாரு. அது எப்படி சார்?
சட்டமன்ற தேர்தல் தமிழ்நாட்டில் நடைபெறுது. இது தமிழ்நாட்டில் நடைபெறுது. யார் நல்ல முதல்வராக ஆட்சி செஞ்சார்? ஆனால் இபிஎஸ் அவர்கள் கடந்த கடந்த அஞ்சு வருஷத்துல எப்படி ஆட்சி பண்ணார்? இப்போ நம்மளுடைய இப்போ நம்மளுடைய முதலமைச்சர் இன்னைக்கு ஸ்டாலின் தான் எங்களுக்கும் முதலமைச்சர், உங்களுக்கும் முதலமைச்சர் இந்த தேர்தல் வரைக்கும். அதுக்கு பிறகு அண்ணன் இபிஎஸ் முதலமைச்சர் நமக்கு. அதுல இந்த அஞ்சு வருஷத்துலயும் பாத்தீங்கன்னா என்ன கொண்டு வந்தாங்க? ஒரு மருத்துவக் கல்லூரி, ஒரு மருத்துவக் கல்லூரி கொண்டு வந்தாங்களா? பதினோரு மருத்துவக் கல்லூரி கொண்டு வந்தார் அண்ணன் இபிஎஸ் அவர்கள். ஒரு நாடு முன்னேறணும்னு சொன்னா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், சாலைகள் வசதி, பாலங்கள், விமான போக்குவரத்து, கடல் போக்குவரத்து, தரைவழி போக்குவரத்து, இதெல்லாம் இருந்தாதான் ஒரு நாடு முன்னேற முடியும். ஆனா இன்னைக்கு என்ன ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க? அனைத்தும் செய்து மத்திய அரசு. தூத்துக்குடி விமான நிலையம் முன்னூத்தி ஐம்பது கோடி ரூபா, திருச்சி விமான நிலையம் அறுநூத்தி ஐம்பது கோடி ரூபா. பிரதமர் மோடி ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னால நாட்டில் எழுபது நூத்தி நாற்பது விமான நிலையங்கள் புது புதுப்பிக்கப்பட்டிருக்காங்க. வந்த பிறகு உருவாக்கியிருக்காங்க. இதெல்லாம் ஒரு நாட்டினுடைய மேம்பாடு அடைவதற்கு. ஒரு நாடு இன்னைக்கு இந்தியா உலக பொருளாதாரத்தில் நாலாவது இடத்துல இருக்கு. உலக பொருளாதாரத்தில் நாலாவது இடம். அடுத்து பாத்தீங்கன்னா அடுத்த மூணாவது இடத்துக்கு வரும். இன்னும் பாத்தீங்கன்னா இந்தியா வல்லரசு நாடு நோக்கி போயிட்டு இருக்கு. தமிழ் மொழியை பத்தி பேசிட்டு இருக்கிறாங்க நம்மளுடைய முதலமைச்சர். பிரைம் மினிஸ்டர் மலேசியாவுக்கு போய் ரெண்டு வாரத்துக்கு முன்னால மலேசியா போனார்.
எங்கள் நாட்டில் தமிழ்நாடுன்னு ஒன்று இருக்கு, தமிழ் மொழிங்கிற இருக்கு, மிகப்பெரிய கலாச்சாரம், மிகப்பெரிய பண்பாடு உள்ள மொழி அப்படின்னு மலேசியாவில் போய் பேச வேண்டிய அவசியம் நம்ம அவருக்கு இல்லை. உண்மையே எங்க இருந்தாலும் சொல்றது பாரத நரேந்திர மோடி அவர்கள்.
சார், டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் வந்து ரத்து செய்யப்பட்டிருக்கு. ஆனா திமுக கூட்டணி கட்சிகள், குறிப்பா மதுரை எம்பி சு வெங்கடேசன் மத்திய அரசோட தேர்வு ரத்து செய்யப்பட்டா பொங்கி எழுகிறாரு. ஆனா டிஎன்பிஎஸ்சி ரத்து செய்யப்பட்ட தொடர்பா எதுவுமே பேசலையே சார்.
அது அதுதான் அவங்களுடைய கூட்டணி ஆட்சி. அது அவருக்கே தெரியல, ரத்து பண்ணிருக்காங்களேன்னு தெரிஞ்சாதானே கேட்பாங்க. நம்ம எம்பிக்கு தெரிஞ்சிருந்தானே கேட்பாங்க, தெரிஞ்சிருக்காதுன்னு நினைக்கிறேன். தெரிஞ்சிருந்தா கேட்பார்.
சார், தமிழகத்துக்கு மத்திய அரசு
ஏன்னா அவர் கம்யூனிஸ்ட் கட்சியில் உள்ளவர், நல்ல விஷயம் தெரிஞ்சு, அவருக்கு விஷயம் தெரிஞ்சிருக்காது. இது மட்டுமா தேர்தல் ரத்தாயிருக்கு? இன்னைக்கு ஐந்து வருஷத்துல எவ்வளவு தேர்வுகள் ரத்தாயிருக்குது மாணவர்களுடைய எதிர்காலம். என்ன ஐந்து லட்சம் பேருக்கு வேலை கொடுப்பேன்னு சொன்னாங்க, எவ்வளவு தொண்ணூறாயிரம் பேருக்கு தான் வேலை கொடுத்துருக்காங்க. ஐந்து லட்சம் இளைஞர்களுக்கு வேலை கொடுப்பேன்னு சொன்னாங்க, இப்ப தொண்ணூறாயிரம் பேருக்கு தான் வேலை கொடுத்துருக்காங்க. என்னாச்சு? சொன்னது என்னாச்சு? காத்தோடு காத்தா போயாச்சு.
சார்
மதுரை விமான நிலையத்துக்கு வந்து பல்வேறு விஷயங்கள் இது பண்ணாங்க, வச்சாங்க. அண்டர் பாஸ் சொல்லி எல்லாமே ஏற்பாடு பண்ணது அப்புறம் நின்று போச்சு. ஆனா இப்ப சர்வீஸும் ரொம்ப குறைச்சிட்டாங்க. அதுக்கு முக்கியமா மத்திய அரசு தான் காரணம் சொல்லிட்டு சொல்றாங்க.
அதாவது மாமியார் உடைச்சா மண்குடம், மருமக உடைச்சா பொன்குடம். இதெல்லாம் எப்படிங்க ஒரு விமான போக்குவரத்துல மக்கள் பயணிகள் போவதும் வருவதும் ஏற்பாடு பண்ணுவதும், அந்த விமான போக்குவரத்தினுடைய அதிகாரிகள் பொதுமக்கள் பயணிக்கணும், அதை பொறுத்தானே எல்லாமே இருக்கும். எங்க தூத்துக்குடி இன்னைக்கு அஞ்சு விமான நிலையம் வருது, அஞ்சு பிளைட்டு டெய்லி வருது. முந்தி ரெண்டு தான் வந்துட்டு இருந்துச்சு. மத்திய அரசு என்ஓசி கொடுத்தாச்சு. இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் மதுரை.
சார் தமிழகத்துக்கு மத்திய அரசு சரியான நிதியை ஒதுக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி
நான் இப்போ இவ்வளவு நேரம் சொல்லிட்டு இருந்தேனே, இந்த பிரைம் மினிஸ்டர் மோடி மோடி அவர்கள் வந்த பிறகு எத்தனை விமான நிலையங்கள், எத்தனை மருத்துவக் கல்லூரிகள், அதான் அந்த அதெல்லாம் நிதி தானே. நிதி இல்லாமல் என்ன பண்ண முடியும்?
சார்
இன்னொன்னு கூட சொன்னாங்க, அதான் அண்ணன் சொல்றேன், அண்ணன் இபிஎஸ் அவர்கள் இருக்கும்போது நீட் எக்ஸாமை கொண்டு வரணும் கொண்டு வரணும் தேர்தல் அறிக்கையில சொன்னாங்கல்ல, கொண்டு வந்தாங்களா? இது வரைக்கும் இது வரைக்கும் கொண்டு வரல. நீட் எக்ஸாம் இது வரைக்கும் கொண்டு வரல. ஆனா அதுக்கு பதில் அண்ணன் இபிஎஸ் அவர்கள் என்ன சொன்னாங்க, கிராமத்தில் உள்ள பிள்ளைகள் எங்களுக்கு மருத்துவக் கல்லூரி படிக்கணும் அப்படின்னு சொல்லி அன்றைக்கு மரு மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சராக, மத்திய மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சராக இருந்த ஜே பி நட்டா அவர்களிடம் பேசி ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் வாங்கி தந்தவர் அண்ணன் இபிஎஸ் அவர். அதனால்தான் இன்னைக்கு சாதாரண கிராமத்தில் உள்ள பிள்ளைகளும் இன்னைக்கு மருத்துவக் கல்லூரி படிக்கிறாங்க.
சார் சார் அந்த அந்த கேள்வி
சார், விஜய் Trisha குறித்து பேசுனது பயங்கரமான கண்டனங்கள்
அது முடிச்சுட்டேன் நான், அது அப்பலே முடிச்சுட்டேன்.
சார், இப்போ உங்களை பத்தி கடுமையா விமர்சிச்சிருந்தார் விஜய். இப்போ அந்த சிபிஐ என்கொயரி அதுக்கப்புறம் வந்து நடந்த கூட்டங்கள்ல அவர் உங்களை பத்தி பேசுறத குறைச்சிருக்காரு. ரொம்ப கடுமையா பேச மாட்டாரு.
எல்லாம் பேசிட்டு தானே, கண்டனம்லாம் சொல்லிட்டு தானே இருக்கேன்.
இல்ல முன்னாடி பேசுற அளவுக்கு தீவிரமா பேசல சார் பாஜகவை,
அதாவது நாற்பத்தி ஒரு பேர் நீங்க நான் திட்டிட்டு தான் இருக்கிறாங்க, அதை பத்தி ஒண்ணும் இல்லை.
அதிமுகவை திட்டுறாரு.
நானும் திட்டிட்டு தான் இருக்கேன், அவங்களும் திட்டிட்டு தான் இருக்கிறாங்க. நாற்பத்தி ஒரு பேர் இறந்து போனாங்க. அதற்கு தமிழக அரசும் காரணம், மதிப்புக்குரிய விஜயும் காரணம். பன்னெண்டு மணிக்கு வாரேன்னு சொல்லிட்டு ஏழு மணிக்கு வர்றாங்க. எந்த குடிக்க தண்ணி கூட ஏற்பாடு செய்யல. அதே மாதிரி இப்ப கூட ஒருத்தர் இறந்து போயிட்டாரு சேலத்துல. அவருக்கு எல்லாரும் கூட்டத்திலையும் இறந்து நல்ல சகுனம் தானே அது அவங்களுக்கு.
சார், ஐயாயிரம் ரூபாய் அந்த மகளிர் உரிமை தொகை கொடுத்து வந்து மக்கள் வந்து இந்த தமிழக முதல்வருக்கு நன்றி சொல்ல சொல்றாங்கன்னு சொல்லி தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் சொல்றாருங்க சார்.
அவர் தான் சொல்றாரு, மக்கள் சொல்லணும்ல உங்களுக்கு. அதாவது அண்ணன் இபிஎஸ் ரெண்டாயிரம் ரூபாய் அனௌன்ஸ் பண்ணாங்க, அதை காப்பி அடிச்சு இவங்க முதலமைச்சர் வந்து ரெண்டாயிரம் ரூபாய் நாங்களும் தர்றோம் அப்படின்றாங்க. கேட்டா நீதிமன்றத்துக்கு போய் தடுத்து நிப்பாட்டிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட ரெண்டாயிரம், கோடைகால விடுமுறை ஆயிரம். இதுவரையில் இந்திய அரசியல் வரலாற்றில் எந்த முதலமைச்சரும் செய்ய மாபெரும் சாதனையை அண்ணன் செஞ்சிருக்காரு. கோடைகால விடுமுறைக்கு போன வருஷமும் கோடைகால விடுமுறை வந்துச்சு
இந்த வருஷம் எலெக்ஷனை முன்னிட்டு நீங்க தடுத்துருவீங்கன்னு சொல்றாரு சார். நீங்க தான் தடுத்து
சார். நான் அவர் முதலமைச்சர் சார், நாங்க எப்படி சார் தடுக்க முடியும்?
வழக்கு தொடுக்க இருந்தாங்க நமக்கு.
யாரும் அங்க அந்த மாதிரி முகாந்திரமே இல்லையே. இவர் அனௌன்ஸ் பண்ண போறாருன்னே தெரியாது. இன்னைக்கு இவருடைய ஆட்சி மக்கள் விரோத ஆட்சியாக, மக்கள் வெறுக்கக்கூடிய ஆட்சியாக நடைபெறுகிறது. அதை சமாளிப்பதற்காக ரூபாய் கொடுத்து சமாளிக்க வேண்டும் என்பதற்காக பண்றாங்க. அஞ்சு வருஷம் கோடைகாலம் வந்துச்சு, ஒரு விடுமுறையும் இல்லை. நான் இன்னொன்னு கூட சொல்றேன், இதோட முடிச்சிடலாம். நீங்க ஆயிரம் ரூபாய் தருவோம் அப்படின்னு சொல்லி ஆயிரம் ரூபாய் தருவோம்னு சொன்னாங்க. பாராளுமன்ற இருபத்தி எட்டு மாசம் தரல. பாராளுமன்ற தேர்தல் வந்தோட கொடுத்தாங்க. உங்களுக்கு ரெண்டு மூணு வருஷமா கொடுக்கல, இப்ப தேர்தல் வரும்போது கொடுக்குறாங்க. அப்ப தேர்தலுக்கான ஒரு ஆட்சி தானே தவிர இது ஒரு குடும்ப ஆட்சி. முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் அவர்கள், இப்பொழுது மதிப்புக்குரிய நமது ஸ்டாலின் அவர்கள், அடுத்தால துணை முதலமைச்சரை முதலமைச்சராக்க வேண்டும் என்பதுதான் நோக்கமே தவிர வேற எந்த நோக்கமும் இல்லை அவர்களுக்கு.